வணக்கம் நண்பர்களே. ChatGPTனா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, அதோட வரலாறு என்ன, தொழில்நுட்ப ரகசியம் என்ன, பயன்பாடு என்ன, எதிர்கால தாக்கம் என்ன, இது எல்லாமே இந்த வீடியோவில் இடம்பெறப்படுதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே ChatGPT explain this என்று உலகம் முழுக்க கோடிக்கணக்கான மக்கள் இதே மாதிரி ஒரு சாஃப்டோடு பேசுகிறாங்க, சாஃப்ட்வேரோடு பேசிகிட்டு இருக்காங்க. முன்னாள் சினிமா கற்பனை என்றதாக இருந்த இயந்திரம் பேசும் உலகம் இன்று நிஜமாக மாறிவிட்டது. இதன் மையத்தில் இருக்கும் தொழில்நுட்பம் GPT, generative pre trained transformer. இதுதான் ChatGPT, Copilot, Gemini, Claude போன்ற ஏஐ மாடல்களின் உயிர். ஆனால் இது எப்படி பிறந்தது, எப்படி இயங்குகிறது, ஏன் உலகம் இதை இவ்வளவு புரட்சியாக அழைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜிபிடிங்கிறது ஜென்ரேட்டிவ் ப்ரீ ட்ரெயினட் டிரான்ஸ்ஃபார்மர். இந்த மூன்று வார்த்தைகள் தாங்க முழு கதை. ஜென்ரேட்டிவ் இது ஒரு புதிய ஒன்றை உருவாக்கும் திறனை குறிக்கிறதுங்க. முன்பு இருந்த ஏஐ மாடல்கள் எதையாவது கணிக்க மட்டுமே முடிந்தது. ஆனால் GPT போன்ற மாடல்கள் நம் முன் புதிய கதைகள், கட்டுரைகள், கவிதைகள், குறியீடுகள், இசை, படம் எல்லாவற்றையும் உருவாக்க முடியுங்க. ப்ரீ ட்ரெயின்டு GPT புது குழந்தை இல்லைங்க. இது உலகம் முழுவதிலிருந்து மில்லியன் கணக்கான புத்தகங்கள், கட்டுரைகள், இணையதளங்கள், கோட் ரெஃப்ளோடேஷர்கள் ஆகியவற்றை வாசித்து முன்பே பயிற்சி பெற்றிருக்குதுங்க. இதுதான் முன்பயிற்சி. இதனால் அது ஏற்கனவே மொழி, கலாச்சாரம், உண்மை, இலக்கணம் ஆகியவற்றை புரிந்து கொண்டுள்ளதுங்க. டிரான்ஸ்ஃபார்மர் இதுதான் மூளை. 2017இல் கூகுள் ரிசர்ச் விஞ்ஞானிகள் வெளியிட்ட attention is all you need என்ற கட்டுரை இதை அறிமுகப்படுத்தியதுங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் அதற்கு ஆர்கிடெக்சர் ஒரு வாக்கியத்தில் எந்த வார்த்தை முக்கியமோ அதில் கவனம் செலுத்தி பொருளை புரிஞ்சுக்குதுங்க. ஜிபிடியோட வரலாறு பார்த்தோம்னா, GPT-1 2018இல் OpenAI உருவாக்கிய முதல் மாதிரிங்க. 117 மில்லியன் அளவுருக்கள், சிறிய மாடல், ஆனால் பெரிய தாக்கம். GPT-2 2019இல் 1.5 மில்லியன் அளவுருக்கள், மிகப்பெரிய வளர்ச்சி. இதன் உயிர்வை இயற்கையாகவே இருந்துச்சு. இதனால் OpenAI இதை சில மாதங்கள் வெளியிட மறுத்தது, அபாயம் அதிகம் என கூறி. GPT-3 பார்த்தோம்னா 175 பில்லியன் அளவுருக்கள். இதுதான் உலகத்தை மாற்றிய மாடல். இதிலிருந்து தான் ChatGPT 2022இல் வந்துச்சு. GPT-4 பார்த்தோம்னா 2023இல் multi modal text, image, audio புரிந்து கொள்ளும் திறன், வியப்பூட்டும் ரீசனிங், மனிதத்தன்மையுடன் பதிலளிக்கும் திறன், இது எல்லாமே. GPT-5 பார்த்தோம்னா 2025 இப்போது பேசப்படும் புதிய தலைமுறை, இன்னும் துல்லியமான நினைவாற்றலுடன் குரல் மற்றும் பார்வை திறன்களுடன் கூடிய ஒரு ஏஐங்க. GPT எப்படி செயல்படுது பார்த்தோம்னா, ஒரு மனிதர் எவ்வாறு ஒரு மொழியை கற்றுக்கொள்கிறான் என்று பாருங்கள். அவன் புத்தகங்கள் படிக்கிறான், மக்கள் பேசுவதை கேட்கிறான், வாக்கியங்களில் வடிவத்தை புரிந்து கொள்கிறான். அதே மாதிரி GPT லட்சக்கணக்கான வாக்கியங்களை படிக்குதுங்க. அதில் உள்ள சொற்களின் இடையே உள்ள பேட்டர்ன்களை கற்குதுங்க. ஒரு புதிய வாக்கியம் உருவாக்கும் போது முந்தைய சொற்களின் அடிப்படையில் அடுத்த சொல் என்ன என்பதை கணிக்குதுங்க. இதுக்கான அடிப்படை கணிதம் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன்.
ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, அவன் பள்ளிக்கு என்றால் அடுத்த சொல் போனான் என வரும் சாத்தியம் அதிகங்க. இப்படி பில்லியன் கணக்கான சாத்திய கணக்குகளை GPT துல்லியமாக செஞ்சிட்ருக்குங்க. அட்டென்ஷன் என்றால் ஒரு மனிதன் உரையாடலில் முக்கியமான வார்த்தைகளுக்கு கவனம் செலுத்துவது போல். GPT வாக்கியத்தில் உள்ள ஒவ்வொரு சொல்லுக்கும் மற்ற சொற்களோட ஒரு தொலைவுங்க, ரிலேஷன்ஷிப் வெயிட் அளிக்குதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ராஜ் தனது சகோதரி லதாவை பார்க்க சென்றான். இங்கே அவன் என்பதால் அர்த்தம் ராஜ் என்பதோடு தொடர்புடையது என்பதை ChatGPT புரிஞ்சுக்குதுங்க. அதுதான் செல்ஃப் அட்டென்ஷன். இதன் மூலம் நீங்கள் நீண்ட வாக்கியங்களுடன் தெளிவான அர்த்தம் கிடைக்குதுங்க. GPT எதுக்கெல்லாம் பயன்படுது பார்த்தோம்னா, உள்ளடக்க எழுத்து, கட்டுரைகள், வலைப்பதிவுகள், விளம்பரங்கள், ஸ்கிரிப்டுகள் எல்லாத்துக்குமே. குறியீடு உருவாக்கம் பார்த்தோம்னா, டெவலப்பர்ஸ் GPT பயன்படுத்தி ஆப்ஸு, வெப்சைட்ஸு, கேம்ஸ்லாம் எழுதிட்டுருக்காங்க. கல்வியில் பார்த்தோம்னா மாணவர்களுக்கு விளக்கங்கள், சுருக்கங்கள், கணித தீர்வுகள். சுகாதாரத்தில் பார்த்தோம்னா டாக்டர்களுக்கு நோய் தகவல்கள் பகுப்பாய்வு, மருந்து பரிந்துரை உதவி, இது எல்லாமே செய்யுதுங்க. ஆராய்ச்சியில் பார்த்தோம்னா பெரிய விஞ்ஞான கட்டுரைகளை சுருக்கி முக்கிய முடிவுகளை மட்டும் சொல்லுதுங்க. பொழுதுபோக்கு பார்த்தோம்னா கதை, எழுத்து, பாடல் வரிகள், படம், கதை, யோசனைன்ட்டு இப்படி எல்லாத்துலேயும் பயன்படுதுங்க. இதில் பார்த்தோம்னா GPT-3 125 billion, GPT-4 1.8 trillion அளவுருக்கள் என மதிப்பிடப்பட்டிருக்குங்க. ஒவ்வொரு பேராமீட்டர் என்பது ஒரு வெயிட்டு, ஒரு மண்டை சத நரம்பு போல். அதனால் GPT-5 என்பது மனித மூளையின் சிக்கலுடன் ஒப்பிடத்தக்க வகை அளவில் இருக்குங்க. GPT மற்றும் இந்தியா பார்த்தோம்னா, இந்தியாவில் GPTயின் தாக்கம் பெரிதுங்க. மொழிபெயர்ப்பு, தமிழ், ஹிந்தி, தெலுங்கு போன்ற மொழிகளில் எளிதாக வேலை செய்யுதுங்க. கல்வி வந்து பள்ளிகளில் AI tutor என பயன்படுதுங்க. வியாபாரத்தில் சிறு தொழில்களுக்கும் மார்க்கெட்டில் டெக்ஸ்ட்டு சப்போர்ட்டு, கஸ்டமர் சப்போர்ட் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குங்க. மீடியாவில் பார்த்தோம்னா செய்திகள், யூடியூப் ஸ்கிரிப்டுகள், தம்ப்நெயில் தலைப்புகள் எல்லாமே GPT வழியாகவே பார்த்துக்கலாங்க, தெரிஞ்சுக்கலாம். புதிய தலைமுறையில் GPT model GPT-5 6 பார்த்தோம்னா குரல் மூலம் பேசுது, பார்வை மூலம் படங்களை புரிஞ்சுக்குது, நினைவாற்றலுடன் நீண்ட உரையாடல்களை நினைவில் வச்சுக்குது. மனிதனும் ஏஐ இணைந்து செயல்படும் யுகம் இதுங்க. அடுத்த 10 ஆண்டுகளில் ஏஐ லிட்டரசி, அதாவது ஏஐ எப்படி பயன்படுத்துவது என்ற கல்வி ஒரு அடிப்படை திறனாக மாறுங்க. ஒவ்வொரு புதிய தொழில்நுட்பத்திலும் போல GPTக்கு சவால் இருக்குங்க. தவறான தகவல்கள், அப்புறம் பாகுபாடு, தனி உரிமை, தொழில் இழப்பு, இந்த மாதிரி. ஆனால் சரியான கட்டுப்பாடுகள் மற்றும் மனித வழிகாட்டுகளுடன் இது ஒரு அற்புதமான துணை சக்தியான இருக்குங்க. GPT என்பது ஒரு 3 எழுத்து குறுக்க மட்டும் இல்லைங்க, அது மனித நுண்ணறிவை பிரதிபலிக்கும் கண்ணாடியாகும். நாம் அதை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே திசையில் உலகம் மாறும். எதிர்காலத்தில் நாம் ஒரு மனிதரிடம் மட்டுமல்ல, GPT போல சிந்திக்கும் இயந்திரங்களுடன் ஆலோசனை கேட்போங்க. அதனால தான் ஏஐ வெல்ல வேண்டாம், அதோடு வளருங்கள்னு சொல்கிறாங்க. நம் உலகம் மாறிடுச்சுங்க. இனி மனிதனின் மட்டும் சிந்திப்பதில்லை, மனிதன் மட்டும் சிந்திப்பதில்லை, இயந்திரங்களும் சிந்திக்குதுங்க. அதனால் நினைவில் வையுங்க, ஏஐ வெல்ல வேண்டாம், அதோட சேர்ந்து வளருங்க. இது உங்கள் ஒன்லி மிமிட்டல், ஒவ்வொரு நாளும் அறிவை வெளிச்சமாக்கும் இடம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. Thank you, thank you for வாட்சிங் my channel.